வணக்கம். இன்றைக்கி வந்து தினமணி செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி என்னென்னா, SI தேர்வில் 4 வினாக்களுக்கு வந்து தவறான விடை வழங்கப்பட்டிருக்கு. அது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கு குறித்த செய்தி வந்து வெளியாகிருக்கு. முன்னதாக வந்து நம்மளுக்கு தெரியும், SI தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் வந்து அறிவிப்பு வெளியானுச்சு. வெளியாகி உடனே என்ன பண்ணாங்கன்னா, அதில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில தவறுகள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசல்ட்டை திரும்ப வாங்கினாங்க. ஸோ இது தொடர்பாக வந்து ஒரு வழக்கும் இப்போ வந்து SI தேர்வில் இருக்குது. அந்த வழக்கு என்னென்னு பார்ப்போம். உதவி ஆய்வாளர் பணியிடங்களுக்கான தேர்வில் தவறான விடைகள் குறிப்பிட்டிருந்த 4 வினாக்களுக்கு வந்து மதிப்பெண் வழங்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் பதிலளிக்க வேணும்னு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வு நேற்று வந்து ஒரு உத்தரவிட்டிருக்காங்க. மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கார்த்திக், சசிகலா, ஜான், கோவில் பிள்ளை ஆகியோர் வந்து உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலம் உதவி காவல் ஆய்வாளர் தேர்வு அண்மையில் நடைபெற்றது. இதற்காக 4 வினாக்களுக்கு விடைகள் தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தன. தவறான விடைகள் வழங்கப்பட்டிருந்த 4 வினாக்களுக்கும் மதிப்பெண்களை வழங்கக் கோரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தோம். இருப்பினும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே உதவி காவல் ஆய்வாளர் பணியிட தேர்வில் தவறாக விடைகள் குறிப்பிடப்பட்டிருந்த 4 வினாக்களுக்கும் மதிப்பெண் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று அவர்கள் கோரினாங்க. இந்த மனு வந்து நேற்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் பி. புகழேந்தி வந்து பிறப்பித்த உத்தரவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனு தொடர்பாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்துடைய தலைவர் இதற்கு பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு விசாரணையை இப்போது ஒத்தி வச்சுருக்காங்க. அதனால் வந்து இந்த தேர்வு முடிவுகள் அதில் இன்னும் தாமதம் ஏற்படும். ஏன்னா இந்த கோர்ட் கேஸ் வந்து வந்திருக்கிறதுனால இந்த 4 வினாக்களுக்கும் விடைகள் வந்து தவறாக வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கும் மதிப்பெண் வழங்க கோரி தேர்வு கேட்டிருக்கிறதுனால இதையும் வந்து நம்ம வந்து ரிசல்ட்டோட பார்க்க வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம்.